ஒவ்வொரு சமுதாயத்திற்கு ஒரு தனித்துவத்தை தந்திருக்கிறான். அந்த சமுதாயம் அந்த தனித்துவத்தை பாதுகாப்பதில் கடமையாக செயல்பட வேண்டும். சமுதாயத்தை சமுதாய அந்த தனித்துவத்தை பாதுகாப்பதில் அலட்சியம் காமித்தால் காலத்தால் அந்த சமுதாயம் அழிக்கப்படும். இது உண்மை. அந்த அடிப்படையில் தனித்துவம் என்பது சமயங்களில் சில நேரங்களில் மொழிகளிலும் உணவுகளிலும் அல்லது ஆடைகளிலும் இப்படி வெளிப்படலாம். இப்படி வெளிப்படுவதை வைத்து நாம் இவர்கள் இந்த சமுதாயத்தை கொண்ட தனித்துவம் கொண்ட மக்கள் என்று விளங்கிக் கொள்ளலாம். இந்த உலகத்தில் நீங்கள் கவனித்து பாருங்கள், தனித்துவமாக எந்த சமுதாயம் இந்த மண்ணிலே வாழ்கிறதோ அந்த சமுதாயம் இந்த மண் இருக்கின்ற வரைக்கும் அது கண்ணியப்படுத்தப்படும். ஒரு சமுதாயம் அது யாராக இருக்கட்டும், அவர்கள் தனக்குண்டான அந்த கலாச்சாரத்தை அந்த தனித்துவத்தை அவர்கள் பின்பற்றாவிட்டால் வாழும் காலத்திலேயே அவர்கள் இழிவை சந்திக்கக்கூடும். அதில் இஸ்லாமியர்கள் விதிவிலக்கல்ல. இந்த தனித்துவம் கலாச்சாரம் எந்த சமுதாயம் பாதுகாக்காமல் விட்டுவிட்டதோ அவர்கள் பலகீனவாதிகள், அவர்கள் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். இன்னும் மட்டுமல்ல, இந்த உலக மக்கள் நம்மை போற்ற வேண்டும், காலம் முழுக்க நம்மை பேசப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த சமுதாயம் தன்னுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ஒரு காலமும் யாருக்காகவும் விட்டுவிடக்கூடாது. ஓரிரு நாட்களில் ஹிஜ்ரியுடைய ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து முடிவடைந்து நாற்பத்தி ஆறு தொடர்ந்து இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் இந்த ஹிஜ்ரி ஒவ்வொரு ஆண்டும் வருகிறது, ஆனால் என்னிடத்தில் எந்த மாற்றம் வருகிறது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹிஜ்ரி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இஸ்லாம் பிறந்து கடந்து வந்து விட்டது. நூறு இருநூறு அல்ல, ஆயிரத்தி நானூறு அளவுக்கு இஸ்லாம் கடந்து வந்திருக்கிறது. ஆனால் இன்றைய வரைக்கும் அந்த முஸ்லிம் சமுதாயம் அந்த தனித்துவத்தில் அவர்கள் நினைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அறவே கிடையாது. நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, ஒரு கோட்பாடு இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு அழகிய அடையாளங்கள் இருக்குது. அந்த அடையாளங்களோட வாழ நாம் கூச்சப்படுறோம். எல்லா இடங்கள்லையும் ஒரு முஸ்லீமா தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதில், அதை பிரபலியப்படுத்திக் கொள்வதில் இன்றைய ஒரு இஸ்லாமியன் அதற்கு முன்வருவது கிடையாது. ஒரு பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வரும்போது கூட தொப்பி அணிவது கிடையாது.
அது தௌஹீதோ சுன்னத்தோ அது ரெண்டாவது கருத்து. நான் ஒரு முஸ்லீம், ஒரு தொப்பி அணிந்து கொண்டு வருவதில் எனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிடும் என்றதை நாம் யோசிக்க யோசிப்பதே கிடையாது. ஆனால் ஹிஜ்ரி மாத்திரம் கடந்து கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி நானூற்றி முப் நாற்பத்தி ஐந்து முடிந்து நாற்பத்தி ஆறு துவங்க இருக்கிறது. இப்படி இஸ்லாமிய அடையாளங்களோடு வாழ வேண்டிய நாம் அந்த அடையாளங்களை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஹிஜ்ரின் அப்படின்னு சொல்லி இந்த உம்மத்திட்ட போய் கேட்டோம்னா இப்படி தலையை பின்னாடி சொறிவாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. அதாவது ஒவ்வொரு வாரமும் உள்ள விஷயங்களை நாம் எடுத்து சொல்கிறோம் என்று சொன்னால் இந்த சமூகத்தில் இந்த குறைகள் இருக்கிறது. குறைகள் இருப்பதினால் தான் அந்த குறைகளை அது அறியாமை அதை நாம் வெளிப்படுத்துகிறோம். அதை திருத்திக் கொள்வதுதான் சமுதாயத்தினுடைய மாற்றம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு இருநூறு நூற்றி ஐம்பது ஆண்டு காலுக்கு முன்பதாக இஸ்லாமியர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? பிறை கணக்கின் பிரகாரம் வாழ்ந்தார்கள். பிறைய கணக்கில் வைத்து எல்லா நல்ல காரியங்களும் செய்வார்கள். ஒரு இருநூறு ஆண்டுக்கு முன்பதாக அப்படி ஒரு பழக்கம் இருந்தது இந்திய மண்ணில். எகிப்தினுடைய அரசர், இஸ்லாமிய அரசர், முஸ்லீம், அன்றைய காலத்தில் மிகப்பெரிய பஞ்சமும் ஒரு பெரிய வறட்சியும் ஏற்பட்டதினால் அவர் ஆலோசனை செய்து பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபருக்கும் பிரிட்டன் நாட்டினுடைய அதிபருக்கும் ஒரு கடிதம் எழுதுகிறார். பொருளாதார நிதி உதவி தேவைப்படுகிறது. அந்த பொருளாதார நிதி உதவி கேட்கும் பொழுது அந்த கடிதத்திலே பதில் கடிதம் அனுப்பப்படுகிறது. நாங்கள் பொருளாதார உதவி உங்களுக்கு செய்தால் ஒரு ஆறு நிபந்தனைக்குள், குறிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய நிபந்தனைகள் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அதில் முதல் நிபந்தனை, பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் காலம் அடக்கம் பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபரும் பிரிட்டன் நாட்டினுடைய அதிபரும் சொன்ன அந்த நிபந்தனை என்ன தெரியுமா? நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹிஜ்ரி என்று வைத்திருக்கிறீர்கள், அதை முதல்ல எடுக்கணும். நீங்கள் அதை எடுத்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் கேட்குற பொருளாதார பண உதவி நாங்கள் செய்கிறோம். இதுக்கு யோசிச்சாங்க, அதுக்கு சம்மதமும் தெரிவித்தாங்க. ஆரம்ப காலத்தில் அந்த அளவுக்கு ஒரு இஸ்லாமிய வளர்ச்சி, கடுமையான ஒரு பஞ்சம் இருந்த காலத்தில், அப்படி இருந்த அந்த காலத்தில் அந்த மக்கள் என்ன செய்வார் என்று தெரியாமல் போகக்கூடிய ஒரு சூழலில் அவர்கள் சொன்ன அந்த நிபந்தனைக்கு எகிப்து நாட்டினுடைய அரசர் சம்மதம் தெரிவித்தார். இப்போ முஸ்லிம்களுடைய வாழ்வியலில் ஹிஜ்ரி என்பது தனியாக பிரிக்க முடியாது. இஸ்லாமியர்களும் ஹிஜ்ரியும் இரண்டரை கலந்தது, ரெண்டு ஒன்று தான். நகமும் சதையும் எப்படி உடலோடு ஒட்டி இருக்கிறது அதுபோல ஹிஜ்ரியும் இஸ்லாமியர்களும் ஒன்றுதான். முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் என்று நாம் சொல்லுகிறோமே, இந்த சொல்லுக்கு முதல் காரணம் அந்த ஹிஜ்ரி சம்பவம் தான். அந்த ஹிஜ்ரி நடக்காவிட்டால், நிகழாவிட்டால் இன்றைக்கு நாம் ஏது முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்வதில்.
கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இதை சிந்திப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நம் குடும்பங்களிலே ஹிஜ்ரி எந்த அளவுக்கு போய்விட்டதுன்னு சொன்னால் அது காலண்டரோடு நிப்பாட்டிட்டோம், இல்லைன்னா பத்திரிகைகளோடு நிப்பாட்டிட்டோம். வீட்டுக்கு யாராவது வந்து நிக்காவுக்கு கல்யாண பத்திரிக்கை வைப்பாங்க, அதை வாங்கி பார்ப்போம். முதல்ல பார்க்குறது டேட்டு தான். நம்ம என்ன கேட்போம், எந்த டேட்டில் கல்யாணம் வச்சுருக்கிறீங்க இப்படி தான் கேட்போம். அது ஏழையாக இருக்கட்டும் பணக்காரனாக இருக்கட்டும், கேட்குற முதல் கேள்வி எந்த பிறையில் வச்சுருக்குன்னு கேட்க மாட்டாங்க, எந்த டேட்டில் வச்சுருக்கிறோம். இப்போ யூதர்களுடைய ஒரு சதி என்னன்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்களுடைய அடையாளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கணும். முஸ்லீம்களை பின்னால் சிதைச்சிடும். முஸ்லீமுடைய அடையாளம் சிதைச்சிட்டா அவங்க தன்னால் சிதைவடைஞ்சிருவாங்க. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார், ஒரு உம்மத்து பின் போவதும் ஒரு உம்மத்து அழிந்து போவதும் முதலில் கை வைப்பது அவருடைய கலாச்சார அடையாளங்களில் தான். நீங்கள் இந்த உம்மத்தில் பிற மதத்தினுடைய கலாச்சாரத்தை பாருங்கள், பிற சமயத்தாருடைய கொள்கைகளை பாருங்கள், எவ்வளவு பஞ்சம் வறுமை வந்தாலும் தங்கள் கலாச்சாரத்தையோ அடையாளங்களையோ ஒருபோதும் அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் அன்றைக்கு விட்டு கொடுத்தார்கள் ஒரு வறுமையின் காரணமாக. இன்றைக்கு அப்படி கிடையாது, செல்வ செழிப்பாக வாழ்கிறோம். ஆனால் இஸ்லாமிய அடையாளங்களோடு வாழ தவறிவிட்டோம். அதனால் இன்றைக்கு நாம் ஒரு இடத்தில் நிற்கின்ற பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, நீங்கள் பாயான்னு கேட்குறாங்க. இப்போ எல்லாருமே தாடி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் யார் பாய் யார் மாட்டாதுன்னு தெரியல. இப்போ அவங்க அடையாளப்படுத்துகிற அடையாளப்படுத்தக்கூடிய விஷயம் என்ன? தலையில் தொப்பி, சுன்னத்தான ஆடைகள். அதுக்காக வேண்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் வேலை செய்வோம். அதுக்காண்டி எல்லா இடத்துலையும் வெண்மையாக போக முடியாது. முடிந்தவரை நம்மளுடைய அடையாளங்களோடு நாம் வாழ பழகி கொள்வது. ஒவ்வொரு ஆண்டு ஹிஜ்ரி கடந்து போகும் பொழுது நம்மிடத்தில் சில நல்ல குணங்களை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இப்படி ஹிஜ்ரி பிறகுது, ஒவ்வொரு ஆண்டும் நம்மக்கிட்ட என்ன சீர்திருத்தம் வந்தது என்பதை நாம் யோசிப்பதில் முழு கடமையாக இருக்க வேண்டும். ஒரு யூதன் இருக்கிறான் அல்லவா, அந்த யூதன் என்ன செய்வான்? தான் நாசமாக போனாலும் பரவாயில்லை, தன்னுடைய சமுதாயம் நாசம் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் உண்மையான யூதன். இது அவர்களுடைய பைபிள், அவருடைய கொள்கையில் உள்ள ஒரு விஷயம் அது. தான் அழிந்து போனாலும் பரவாயில்லை, தன் சமுதாயம் சிதைந்து விடக்கூடாது என்று ஒவ்வொரு யூதனும் அவர்கள் தாய் கருவறையில் சுமக்க ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த தாய்க்கு சொல்லப்படக்கூடிய பாடம் இது. ஆனால் இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் தன் சமுதாயம் அழிந்தாலும் பரவாயில்லை, தான் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைப்பவர்கள் தான் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். அதனால் தான் நம்மளால் நம்ம அடையாளங்களை பாதுகாக்க முடியவில்லை. இஸ்லாமிய அடையாளங்கள் என்று ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு முஸ்லீமாக தனி அடையாளத்தோடு நம்மளால் இன்றைக்கு சமுதாயத்தில் வாழ முடியவில்லை. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தைந்து முடிவடைந்து நாற்பத்தாறில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய இந்த தருணத்தில் முஸ்லிம்கள் சில நல்ல பழக்கங்களை, நல்ல ஒழுக்கங்களை, மாண்புகளை இவையெல்லாம் வளர்த்து கொள்வதில் ஒவ்வொரு ஆண்டும் நாம் அதில் கவனம் எடுக்க வேண்டும், அதில் முனைப்போடு செயல்பட வேண்டும். முதல் செய்தி, ஒவ்வொரு முஸ்லீமும் ஹிஜ்ரி பிறந்து அடுத்த ஹிஜ்ரிக்கு நாம் போவதற்கு முன்னால் நாம் நமக்குள் நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீம்கிட்டையும் நல்ல எண்ணம் இருக்கணும். தக்பீர் கட்டின உடனே இவரை இவனை வச்சிருக்கிறவன் தொழு முடியட்டும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் அந்த தொழுகையில் நிற்கிறது. அல்லது ஒரு நிக்காவில் பார்க்குறோம், பிடிக்காத வந்துட்டாங்கன்னா முதல்ல நிக்கா முடியட்டும், அதுக்கப்புறம் இருக்குது அவனுக்கு. இப்படி தீய எண்ணங்களோடு ஒரு வணக்க வழிபாட்டில் அல்லது ஒரு நல்ல சபைகளில் ஒரு முஸ்லீம் செயல்படுவானையானால் அந்த முஸ்லீமுக்கு மட்டுமல்ல பாதிப்பு, அவன் நடந்து கொள்வதனால் அந்த இஸ்லாமிய உம்மத்திற்கே பாதிப்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹிஜ்ரி பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்டிலும் முஸ்லிம்கள் நல்ல ஒழுக்கங்களை அவர்கள் கற்றாக வேண்டும். ரெண்டாவது செய்தி, ஒவ்வொரு முஸ்லிம்களும் பிற முஸ்லிம்களை மதித்து நடக்க வேண்டும். இன்றைக்கு நம்மள்ட்ட அது இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு மதிப்பு மரியாதை, பணம் இருந்தால் மதிப்பு இருக்குது, பதவி இருந்தால் மதிப்பு இருக்குது. சாதாரண ஒரு மஹல்லாவில் தினக்கூலி அவர் தொழுகைக்கு வருவார், அவரை பார்த்து யாருமே சலாம் சொல்ல மாட்டாங்க, அவரை யாரும் போய் நலம் விசாரிக்க மாட்டாங்க, அவர் கஷ்டத்தில் இருந்தால் அவருக்கு போய் யாரும் உதவ மாட்டாங்க. ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு முஸ்லீமையும் மதித்து நடத்தாக நடந்தாக வேண்டும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று பிற முஸ்லீமை இக்ராம், கண்ணியம் செய்வது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள், இந்த ஹிஜ்ரி பிறக்கக்கூடிய இந்த ஆண்டுகளில் இந்த ஒழுக்கங்களை நாம் கையில் எடுக்க வேண்டும். மூன்றாவது, ஒரு முஸ்லீம் அடுத்த முஸ்லீமுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையில் வாழ வேண்டும். எப்போதுமே, அதாவது நம்மக்கிட்ட யார் வந்து என்ன உதவி கேட்டாலும் அந்த உதவி நம்மளால் செய்ய முடிந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த உதவியை மறுபேச்சு பேசாமல் செஞ்சிடணும். அவர் கேட்ட உதவி நம்மளால் செய்ய முடியலன்னா ஏதாவது ஒரு வழியாவது உண்டாக்கி தரணும். முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையில் ஒரு முஸ்லீம் வாழ்வானையானால் ஒவ்வொரு ஹிஜ்ரி கடக்கும் பொழுது இவனிடத்திலே ஹிஜ்ரத் என்பது மிக தெளிவாக புரிய வரும். ஹிஜ்ரத் என்பது என்ன? ஆரம்ப காலத்தில் சஹாபா பெருமக்கள் கஷ்டப்பட்டு சொந்த நாட்டையும் சொந்த வீட்டையும் சொத்து பத்துகளையும் காசுகளையும் மனைவி மக்களையும் பூர்வீக சொந்த பூமியை விட்டுட்டு அனாதையா அகதிகளா சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போனாங்க.